அம்மா, இன்னும் எவ்வளோ தூரமா போகணும் அடர்ந்த காட்டுக்கு? அனிமல்ஸ்லாம் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குமா. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் பாப்பா. இன்னும் அனிமல்ஸ் பார்க்குறதுக்கு கொஞ்சம் தூரம்தான். கிட்ட வந்துட்டோம், சரியா? கொஞ்சம் தூரம் தான், ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, போகலாம். சரிம்மா. அங்கே தெரியுது பாருங்க, பெரிய பாறாங்கல்னா அவனுக்குள்ள ஒரு பிரிட்ஜு வரும் பாப்பா. அதை தாண்டி போனோம்னா அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம். சரிம்மா. சரி ஆண்டி. மா, இந்த பாலம் தானாம்மா? ஆமாண்டா. சரிம்மா, வாங்க வேகமா போகலாம். சரி, சூப்பராக இருக்குமா, வாங்க வேகமா போகலாம். அம்மா, பிரிட்ஜு மேலே வந்துட்டேன். கை எப்படி விரிச்சிட்டு போகிறேன் அதே மாதிரி கை விரிச்சிட்டு பேலன்ஸ் ஆகி போகணும். இங்கே பாருங்க, பிரிட்ஜெல்லாம் ஆடுது. பார்த்து பத்திரமா வாங்க. காட்டுக்கு நீங்கள் சம்மர் ஹாலிடேஸ் கூட்டிட சொன்னீங்கன்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன். நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வாங்க. அப்புறம் எங்கேயும் கூட்டிகிட்டு போகலன்னு சொல்லக்கூடாது. அம்மா பிரிட்ஜை தாண்டிட்டேன் பசங்களா. அனு, பார்த்து வா அனு. சரிம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கானா. அம்மா, ரொம்ப பயமா இருக்கும்மா. பாலெல்லாம் ஆடுது, கீழே பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. நீ கீழே பார்க்காம அப்படியே நடந்து வந்துரு, எதுவும் இல்லை, சும்மா செடி தான் இருக்கும், சரியா? அம்மா, ரொம்ப பயமா இருக்குமா. சரி, நான் வேகமா வந்துடுறேன். சரி, வேகமா வந்துரு. அம்மா, நானும் வந்துட்டேனே, ஜாலி ஜாலி. சாரா, நீயும் பத்திரமா வாமா. சரி ஆண்டி. ஆண்டி, ஆனால் பாலம் லேசாக ஆடுது ஆண்டி. ஆனால் எனக்கு பயமே இல்லையே, நான் வேகமாக வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா, எனக்கு பயமே இல்லை. சூப்பர்மா. பசங்களா, நம்ம இப்போ அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அனிமல்ஸ்லாம் சாப்பாடு தேடி இங்கே வரப்போகுது. அதனால் எல்லாரும் மரத்து மேலே ஏறி ஒரு ஒரு மரத்தில் ஏறி உக்காந்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அனிமல்ஸை பார்க்க முடியும். யாரும் அனிமல்ஸை பார்த்து கத்திர மட்டும் செய்யாதீங்க, சரியா? சரிங்கம்மா. நீங்கள் சொல்கிறத பார்த்தாலே ஆனால் ரொம்ப பயமாக இருக்குதும்மா. என்னென்ன அனிமல்ஸ்லாம் இருக்குமா? என்னென்ன அனிமல்ஸ்லாம் இங்கே இருக்குமோ அது எல்லாமே வரும் பசங்களா, சாப்பாடு தேடி. சரிம்மா, வாங்க அனிமல்ஸ்லாம் பார்ப்போம்.
பசங்களா, அடர்ந்த காட்டுல இப்போ அனிமல்ஸ் வர நேரம், எல்லாரும் அமைதியா இருக்கணும். இல்லாட்டி அனிமல்ஸ் உங்களை சாப்பிட்டுரும். சரியா? அனிமல்ஸ்லாம் வருது போல, சத்தம்லாம் வருது. சவுண்டே போடாம அமைதியா இருங்க. சரிம்மா, சரி ஆண்டி, சரிம்மா. ஐயா அங்க பாருங்க, யானை வருது. சத்தம் போடாம அமைதியா இருங்க. சத்தம் போடாதீங்க, அமைதி. அம்மா, யானை ரொம்ப பெருசா இருக்குமா.
ம் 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 ஜாலியாக இருக்குன்னு சொல்லலாம்.
ஜாலியா
இப்போ நாங்கள் எப்படி ஒரு நாள் என்ஜாய் பண்ணதே கிடையாது. இன்னொன்று இப்படியும் சொல்ல தெரியாதா? ஜாலி ஜாலின்னா முழிச்சுக்கிட்டே நிற்கிற. எடுத்து விடு.
அனிமல்ஸ் எடுக்க கூட தெரில. இந்தாங்க குதிரை.
ஒட்டகம் வேணாம், ஒட்டகம் குதிரையெல்லாம் வேண்டாம்.
ஏன்
ஒட்டகம் குதிரையெல்லாம் என்ன அனிமலு?
டொமஸ்டிக்
ஆ,
மாடு இருக்கு வேணுமா?
மாடு வேணாம்.
ரைனோப்பா அது வச்சிங்களா?
என்ன?
இல்லைப்பா, அது ரைனோ இல்லை. வச்சிருங்க வச்சிருங்க. இந்த இருக்கு, இதாங்க மான்.
ம்
மான் பின்னாடி யானை, யானை தான் வச்சுட்டோம்ல.
சரி. ம் இரு. ஏன் அங்கே பாருங்கப்பா, மான் வருது.
யானை வெள்ளை யானை. அந்த பாருங்க மான் வருது.
கொம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஈ கொம்பு வச்ச மானு, புள்ளி மானு.
ஏ ம் ம் புள்ளி இல்லை.
புள்ளி இல்லையா அதுல?
ம்
இவங்க பாருங்களே கொம்பு வச்ச மானு. ஏய் வேகமா ஓடுதுப்பா.
ம் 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 ம்.
ஏ அங்க பாருங்களே, கொம்பு வச்ச மானு எவ்வளோ பெரிய கொம்பு. கத்தாம இருங்க, அப்புறம் அது பயந்து ஓடி போயிடும். ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். ஆன்ட்டி, இந்த மாதிரி நான் சம்மர் ஹாலிடேஸ்ல போனதே இல்லை. இங்க பாருங்களேன், பாலம் மாதிரி எதுலயோ நடந்து வருது. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே. அம்மா அங்க பாரும்மா சிங்கம். அம்மா ரொம்ப பயமா இருக்குமா. நான் ஃபர்ஸ்ட் டைம் காட்டுக்கே ராஜாவை கிட்டக்க பாக்குறேம்மா. ஏய் பசங்களா, ஷூ ஷூ. சிங்கம் இவ்வளோ இதா இருக்கு பாருங்களேன், கோவமா வேற இருக்கு. பசங்களா அமைதியா இருங்க, அது அப்படியே போயிரும். சரியா? யாரும் கத்தாதீங்க. அம்மா பயமா இருக்குமா.
ஏய், அங்க பாருங்கப்பா, புலி வருது. எங்கம்மா? அம்மா, அங்க பாருங்கம்மா, அந்த மரத்துக்கு பின்னாடி இருக்கு பாருங்களே. ஆமா, அந்த மரத்துக்கு பின்னாடி ஏதோ தெரியுது. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. வரினா இருக்குமா. சரிம்மா, நம்ம வீட்டுக்கு போலாமா? இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, எல்லா அனிமல்ஸும் போனோடனே போகலாம். அம்மா, அவ்வளோதானே அனிமல்ஸு? என் பின்னாடி பாருங்களேன், ஒரு சிறுத்தை வருது. ஆமாம்மா, உங்க பின்னாடி ஒரு சிறுத்தை வருது. அதானே இன்னும் என்னடா சவுண்டு கேட்குதேன்னு பார்த்தேன். புள்ளி புள்ளியா இருக்கு பாருங்களேன். ஆமாம் பசங்களா, ரொம்ப அழகா இருக்குல்ல. நானும் சிறுத்தையை கிட்டக்க பார்த்ததே இல்லை. சரி, பாய்.